இந்த செடி யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள். ரோட்டு ஓரங்களில், கழனி வழிகள்லாம் நிறைய கிடக்கும், மானாவாரியாக கிடக்கும். இப்போ இந்த செடி பார்க்கறதுக்கே அபூர்வமாக இருக்குது. இந்த பழம்லாம் பழுத்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் சாப்பிட்ருக்கேன் சின்ன வயசில். இப்போ அந்த இலைகள்லையும் அந்த காயிலையும் பழத்துலேயும் அவ்வளோ மகத்துவ குணம் இருக்குது. பிபி சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுதுங்க. எங்கள் அம்மாவுக்கு சுகர் அதிகமாகிருச்சுன்னா இந்த கஷாயம் நான் வச்சு கொடுத்துருக்கேன். கால் மத மதன்னு இருக்குது, மரத்து போயிருக்கு அப்படின்றாங்க பார்த்தீங்களா. பிபி சுகர் அதிகமாக இருந்தால் அந்த கால் மரத்து போயிடும். அதுக்கெல்லாம் இந்த கஷாயத்தை போட்டு கொதிக்க வச்சு ஒரு 50 ml daily ஒரு 3-3 நாள் குடிச்சு பாருங்கள். ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு வேணால் எனக்கு சொல்லுங்கள். நான் யாரையும் இதை குடிங்க, இதை எடுத்துக்கோங்கன்னு வற்புறுத்தலை. பிபி சுகர் இருந்தால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போகணுங்க, மருந்து மாத்திரை எடுத்துக்கணும். பக்கத்தில் நம்ம இது ஒன்றும் சைடு எஃபெக்ட் கிடையாது, ஈஸியாக கிடைக்கிற ஒரு இலை தான். இதை கஷாயம் வச்சு குடிச்சிக்கலாம். அதனால் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னா நம்ம செஞ்சு பார்க்கலாமே. எவ்வளவோ மருத்துவம் நம்ம எடுக்கிறோம், ஆனால் பிபி சுகரை இது சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுது. நாங்கள் இதை ரெகுலராக அடிக்கடி எடுக்கிறோன்னு சொல்ல வரல. பிரச்சனை இருக்கும்போது இதை நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ சூப்பராக இருக்குது. இந்த கால் குத்துறது, மத மதன்னு இருக்கிறது எல்லாம் சரியாகும். நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கு.